நூற்றி எட்டு வைணவ திருத்தலங்களில் ஒன்றான கன்னியாகுமரி மாவட்டம் திருவட்டார் ஆதிகேசவ பெருமாள் கோவில் நகை மற்றும் சொத்துக்களை பாதுகாக்க கோரிய வழக்கு சம்பந்தமாக ஓய்வு பெற்ற உயர்நீதிமன்ற நீதிபதி கோவிலுக்கு வருகை தந்து அங்குள்ள தங்கம், வெள்ளி பொருட்களை பார்வையிட்டு பதிவேடுகளுடன் ஒப்பிட்டு ஆய்வு செய்தார். நீதிபதி ஆர் எஸ் ராமநாதன் திருவட்டார் ஆதிகேசவ பெருமாள் கோவிலுக்கு வருகை தந்து ஆதிகேசவ பெருமாள் கோவிலில் சாமி தரிசனம் செய்தார். இதைத் தொடர்ந்து கோவில் ஐம்பொன் விக்கிரகங்கள், கோவிலில் இருந்த சில நகைகள், சுவாமிக்கு அபிஷேகத்திற்கு பயன்படுத்தப்படும் வெள்ளி குடங்கள், காணாமல் போனது என கூறப்பட்ட கோபுர கலசங்கள் கொண்டு வரப்பட்டு நகை மதிப்பீடு வல்லுநர்கள் செல்லப்பாண்டியன் மற்றும் செந்தில்குமார் எடை போடப்பட்டு குறிப்பெடுக்கப்பட்டு பதிவேட்டில் உள்ள எடையுடன் ஒப்பிட்டு பார்க்கப்பட்டது. ஆய்வு செய்யப்பட்ட போது வழக்கு தொடுத்திருந்த தங்கப்பன் உடனிருந்தார். இதைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த நீதிபதி தங்கப்பன், உயர்நீதிமன்றத்தில் தொடுத்த வழக்கின் அடிப்படையில் கோவிலில் உள்ள தங்க வெள்ளி பொருட்கள் ஆய்வு செய்யப்படுகிறது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு தமிழகத்தில் கோவில் ஒப்படைக்கும் போது கிடைத்த பட்டியலின்படியும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி எட்டாம் ஆண்டு எடுத்த கணக்கெடுப்பு பட்டியலின்படியும் இங்குள்ள தங்கம் மற்றும் வெள்ளி உட்பட உள்ள பொருட்கள் ஆய்வு செய்யப்பட்டு இங்கு எவை உள்ளனவோ அவை சரியான எடையில் இருந்தால் அவ்வாறு குறிப்பிட்டு நீதிமன்றத்தில் தாக்கல் செய்வோம். அதுபோல் இங்குள்ள நகைகள், பொருட்கள் பத்மநாபபுரம் நீலகண்ட சுவாமி கருவூலத்தில் உள்ளது. அவையும் சரிபார்க்கப்பட்டு எவை இருக்கிறதோ அவற்றையும் இருக்கிறது என குறிப்பிட்டு நீதிமன்றத்தில் தாக்கல் செய்வோம். மேலும் கோவிலில் என்னவெல்லாம் இருந்தன என்பது பற்றிய ஆவணங்கள் குமரி மாவட்டத்திலோ கேரளாவிலோ யாரிடமாவது இருந்தால் அவற்றை எங்களிடம் நேரில் கொண்டு வந்து ஒப்படைத்தால் எங்களின் ஆய்வுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்றார்.